Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நாம் தேங்காய் உரிக்கிற வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க, இந்த தேங்காய் உரிக்கிறது வேறு யாரும் இல்லைங்க, என்னோடய அப்பா தான். எங்கள் அப்பா ரொம்பவே சூப்பராக ஈஸியாக எவ்வளோ தேங்காய் கொடுத்தாலும் உரிச்சிடுவாங்க. இந்த மாதிரி இந்த தேங்காவை உரிச்சிட்டு இந்த நாரெல்லாம் நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோங்க. இந்த நார் எடுத்து சாமான் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். அப்படி இல்லைன்னா நம்ம குளிக்கிறப்போ நம்ம முதுகு தேய்க்க, உடம்பு தேய்ச்சி குளிக்க யூஸ் பண்ணிக்குவோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்போல்லாம் இந்த பிளாஸ்டிக் நாரெல்லாம் வாங்க மாட்டோம். இந்த மாதிரி தேங்காய் நார் தான் யூஸ் பண்ணிப்போம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், எவ்வளோ சீக்கிரத்தில் தேங்காவை உரிச்சிட்டாங்க. கொ கொஞ்ச நேரத்தில் எத்தனை தேங்காய் கொடுத்தாலும் உரிச்சிடுவாங்க. இந்த தேங்காய் நாரை நீங்கள்லாம் எப்படி யூஸ் பண்ணுவீங்க? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உரிக்கிறது எப்படி எவ்வளோ ஈஸியாக இருந்து இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சிருப்போம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ வேணும்னா Sahasra Manjari சேனலை கண்டினியூவாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends, bye.